ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். திருப்தியான நிலை மூலம் மகிழ்ச்சி மற்றும் பாராட்டுதலின் பிராப்தி. திருப்தியான நிலை மூலம் மகிழ்ச்சி மற்றும் பாராட்டுதலின் பிராப்தி. பாப்தாதா இன்று உலகில் ஜொலித்து கொண்டிருக்கும் தன்னுடைய மணிகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மணிக்கும் அவரவர்களுடைய ஜொலிப்பு இருக்கிறது. ஒவ்வொரு மணியும் தன் மூலமாக தந்தையினுடைய குணங்கள் மற்றும் காரியத்தை வரிசை கிரமமாக பிரத்யட்சம் செஞ்சிட்ருக்குது. ஒவ்வொரு மணி மூலமாக பாப்தாதா தென்படுறாங்க. இந்த விசித்திர காட்சியை பக்தர்கள் எங்கு பார்த்தாலும் அங்கு நீயே நீதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மகாரதிகளிலும் பாப்தாதா தென்படுறாங்க. ஒவ்வொருவருடைய வாயிலிருந்தும் ஒரே ஒரு பாபா பாபாங்கிற வார்த்தையினுடைய பாடலை கேட்க முடியுது. அனைத்து பிராமண ஆத்மாக்களின் கண்களில் ஒரு தந்தை கண்மணிக்கு சமமாக நிரம்பி இருக்கிறார். ஆகையினால பிராமண உலகத்தில் எங்கு பார்த்தாலும் அங்கு நீயே நீதான் என்பதனுடைய நடைமுறை அனுபவம் ஆகுது. குழந்தைகளுடைய தற்சமயத்து அனுபவத்தை பக்தர்கள் தன்னுடைய வார்த்தைகளில் எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பரந்தாமத்தில் வாசம் செய்பவர் தந்தை. மேலும் ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தில் எப்பொழுதும் துணைவனாக தந்தையினுடைய அனுபவம் ஆகுதா? சாட்சியாகவா அல்லது துணைவனாகவா? என்ன அனுபவம் ஆகுது? அனைவருடைய துணைவன் அப்படின்னா எங்கும் நிறைந்தவர் ஆகவில்லையா? பக்தர்கள் வார்த்தையை காப்பி செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் எப்பொழுது எப்படி அப்படிங்கிற அந்த உண்மையான அர்த்தத்தை மறந்துவிட்ட காரணத்தினால மகிமை மாறி நிந்தனை ஆகிடுச்சு. பாப்தாதா அனைத்து குழந்தைகளினுடைய தற்சமய நிலையின் தாரணை சொரூபத்தை பார்த்து முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்குறாங்க. அது எது? அனைத்து குழந்தைகளிலும் எப்பொழுதும் திருப்தியாக இருக்கும் ஆத்மாக்கள் எத்தனை பேர்? அனைத்தையும் விட விசேஷமான குணம் அது முகத்தின் ஜொலிப்பின் மூலம் தென்படும். அதுதான் திருப்தி. திருப்தி மூன்று விதங்களிலும் வேணும். ஒன்று தந்தை மேல் திருப்தி, இரண்டாவது எப்பொழுதும் தனக்குத்தானே திருப்தியாக இருப்பது, மூன்றாவது அனைத்து உறவு மற்றும் சம்பந்தத்தில் திருப்தி. இதில் சைத்தன்ய ஆத்மாக்கள் மற்றும் இயற்கை இரண்டும் வந்துடுது. திருப்தியினுடைய அடையாளமாக வெளிப்படை ரூபத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நிலை தென்படும். எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்த நிலை. இந்த மகிழ்ச்சியின் ஆதாரத்தில் உடனடி பலனாக அந்த ஆத்மாவுக்கு எப்பொழுதும் இயல்பாகவே அனைவருடைய பாராட்டும் கிடைக்கும்.
விசேஷம் திருப்தி, அதனுடைய அடையாளம் மகிழ்ச்சி, அதற்கான கண்கூடான பலன் பாராட்டு. இப்பொழுது உங்களை நீங்களே பாருங்க. பாராட்டுதலை மகிழ்ச்சி மூலம்தான் பிராப்தி அடைய முடியும். யார் எப்பொழுதும் திருப்தியாக மற்றும் மகிழ்ச்சியாக இருக்கிறாரோ அவரை ஒவ்வொருவரும் அவசியம் பாராட்டுவாங்க. இந்த முயற்சி செய்யும் வாழ்க்கையில காலப்போக்கில் பிரச்சனைகள் அல்லது சூழ்நிலைகள் நாடகத்தின்படி வரவேதான் செய்யும். பிறந்த உடனேயே முன்னேற வேண்டும் என்ற லட்சியம் வைப்பது அப்படின்னா சோதனைகள் மற்றும் பிரச்சனைகளை வரவழைப்பது. நீங்கள் செய்த வரவழைப்பை மறந்துடுறீங்க. எப்பொழுது பாதையை முடிவு செய்யணும் அப்படின்னா பாதை தென்படலை அப்படிங்கிற இது இருக்க முடியுமா? பாதையில் வரும் காட்சிகளை பார்த்து நின்றுடுறீங்க. ஆகையினால் அடைய வேண்டிய இலக்கை தூரமாக அனுபவம் செய்கிறீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. காட்சிகளை பார்த்துக்கிட்டே கடந்து சென்று கொண்டே இருக்கணும். ஆனால் காட்சிகளை பார்த்து இது ஏன், இது என்ன, இது அப்படி இல்லை, இது இப்படி இல்லை அப்படிங்கிற இந்த விஷயங்களை நின்றுடுறீங்க. ஒவ்வொரு காட்சியையும் சரி செய்வதில் ஈடுபட்டுடுறீங்க. கடந்து செல்வதற்கு பதிலாக சரி செய்வதில் பிஸியாக ஆயிடுறீங்க. ஆகையினால தந்தையினுடைய நினைவின் தொடர்பை தொய்வாக்கிடுறீங்க. மன மகிழ்ச்சிக்கு பதிலாக மனதை சோர்வடைய வைத்துடுறீங்க. ஆஹா காட்சிய ஆஹா என்று ஆஹா ஆஹா என்பதற்கு பதிலாக ஐயோ அப்படின்னு அதிகம் சொல்றீங்க. ஐ என்றால் ஆச்சரியம் நிறைந்தது. ஆகையினால போக போக நின்றுடுறீங்க. களைப்படைகிற காரணத்தினால சில நேரம் தந்தையோடு இனிமேலும் இனிமையான புகார்களை கொடுத்து கொண்டே ராயல் ரூபத்தில் தந்தையிடம் அதிருப்தி ஆயிடுறீங்க. அநேக குழந்தைகள் இந்த மாதிரி முதல்ல ஏன் சொல்லலை அப்படிங்கிறாங்க. எளிய மார்க்கம் அப்படின்னு சொல்றீங்க, சகித்து கொள்ள வேண்டிய மார்க்கம் அப்படின்னு சொல்லலையே. சகஜ மார்க்கத்துக்கு பதிலாக சகித்து கொள்வதற்கான மார்க்கம் அப்படின்னு அனுபவம் செய்கிறாங்க. ஆனால் சகித்து கொள்வது தான் முன்னேறி செல்வது. உண்மையில் சகித்து கொள்வது இருப்பதில்லை. ஆனால் தன்னுடைய பலகீனத்தின் காரணமாக சகித்து கொள்ளும் அனுபவமாகுது. எப்படி நெருப்பினுடைய குணம் எரிப்பது, ஆனால் அதன் குணத்தின் ஞானம் இல்லாத காரணத்தினால அதிலிருந்து லாபத்தை எடுப்பதற்கு பதிலாக நஷ்டம் ஏற்படுத்திடுறாங்க. அப்படின்னா சுகத்துக்கு பதிலாக சகித்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பொருளுக்கு பதிலாக தன்னை எரிச்சிக்கிறாங்க.
குணத்தின் ஞானம் இல்லாத காரணத்தினால சுகத்துக்கு பதிலாக சகித்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதே போல பிரச்சனைகள் அல்லது சூழ்நிலைகள் வரும் காரணத்தின் ஞானம் இல்லாத காரணத்தினால முன்னேறி செல்வதற்கான சுகமான அனுபவத்துக்கு பதிலாக சகித்து கொள்வதை அனுபவம் செய்கிறாங்க. ஆகையினால சகஜ மார்க்கத்துக்கு பதிலாக சகித்து கொள்வதின் மார்க்கமாக அனுபவம் செய்கிறாங்க. அந்த மாதிரி குழந்தைகள் தந்தை மேல், அதாவது தந்தையின் ஞானத்தின் மேல் மற்றும் ஞானத்தை தாரணை செய்யும் மார்க்கத்தின் மேல் அதிருப்தியாக இருக்கிறாங்க. கூடவே தன் மேலும் அதிருப்தியாக இருக்கிறாங்க. தன்மேல் அதிருப்தி அப்படின்னா அனைவரின் உறவு சம்பந்தத்தின் மீதும் அதிருப்தி. இந்த காரணத்தினால பிரசன்னமாக, அதாவது எப்போதும் குஷி இருப்பதில்லை. சில நேரம் திருப்தியாக, அதாவது மகிழ்ச்சி நிறைந்தும், அடுத்து சில நேரம் அதிருப்தியானவராக இருக்கீங்க. ஆகையினால சங்கமிகத்தினுடைய விசேஷ பொக்கிஷமான அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் செய்ய முடியல. ஆகையினால இன்றிலிருந்து எப்பொழுதும் திருப்தியாக மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த நிலையில இருப்பதற்காக விசேஷ வரதானத்தை தானும் பெற்றுக்கொள்ளுங்கள், மேலும் பிறருக்கும் வழங்குங்கள். அந்த மாதிரி தான் தந்தையையும் அல்லது தனக்கு தானேயும் பாராட்டி கொள்ள முடியும். பாராட்டுதலுக்கான உயர்ந்த சாதனமே ஒவ்வொரு பிராமணனுடைய மகிழ்ச்சி நிறைந்த நிலைதான். ஒவ்வொரு காரியத்தினுடைய பாராட்டுதல் அனைவரினுடைய மகிழ்ச்சி நிறைந்த நிலையின் ஆதாரத்தில் இருக்குது. இந்த யஜ்யத்தின் இறுதி ஆகுதி அனைத்து பிராமணர்களின் நிரந்தர மகிழ்ச்சி நிறைந்த நிலை. பிரத்யட்சம் அப்படின்னா போற்றுதலினுடைய ஓசை நாலாபுறமும் ஒலிக்கும், அதாவது வெற்றி கொடி பறக்கும். இப்போது என்ன செய்யணும் அப்படின்னு புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்க, மேலும் எப்பொழுதும் அனைவரையும் மகிழ்வியுங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் தந்தையின் கட்டளைப்படி நடக்கும், எப்பொழுதும் திருப்தியாக மற்றும் மகிழ்ச்சியாக இருப்பவர்களுக்கு அனைவருக்கும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வரதானத்தை கொடுக்கக்கூடிய மகாதானி வரதானி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். மும்பையில் இருப்பவர்களுக்கு விசேஷ ரூபத்தில் பாப்தாதா அன்பு நினைவுகளை கொடுக்கிறாங்க. மும்பையில் இருப்பவர்களிடம் தைரியம் மற்றும் ஊக்கம் மிக நன்றாக இருக்குது. மும்பையை சேர்ந்தவங்களை பார்த்து தந்தையின் கூடவே இயற்கையும் வரவேற்பு செஞ்சது. ஏன்னா குளிர் அதிகமாக ஆயிடுச்சு அப்போ அந்த சமயத்தில்.
இயற்கை பயிற்சி செய்வித்தது. கடைசியில் வரக்கூடிய சோதனையுடைய அனுபவத்தை முன்பாகவே செய்வித்து உறுதியாக ஆக்கியிருக்குது. ஆகையினால பயப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. மும்பையில் இருக்கிறவங்களுக்கு தந்தை மேல் அன்பு இருக்குதான் இல்லையா? பாப்தாதாவுக்கும் குழந்தைகள் மேல் விசேஷ அன்பு இருக்குது. மும்பையில் இருக்கிறவங்க இப்பொழுது எப்பொழுதும் திருப்தியாக மற்றும் மகிழ்ச்சியாக இருப்பதின் பரீட்சையில் நம்பர் ஒன்றில் தேர்ச்சி பெறுவாங்க. மிக நல்லது. நீங்கள் உடன் இருப்பதை விட்டு சென்றால் கூட பாப்தாதா விட மாட்டார். விசேஷமாக மும்பை மற்றும் டெல்லியில் ஆதி ரத்தனங்கள் அதிகமாக இருக்கிறாங்க. உலக சேவையினுடைய ஸ்தாபனை காரியத்தில் மும்பை மற்றும் டெல்லியினுடைய விசேஷ சகயோகம் இருக்குது. தேவையான நேரத்தில் சகயோகி ஆகிறவங்களுக்கு மகத்துவம் இருக்குது. ஆகையினால சகயோகி குழந்தைகள் மேல் தந்தைக்கும் அன்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. சதா வெற்றி அடைபவர்களாக ஆகுக அப்படிங்கிற வரம் பெற்றவர்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. வரம் அளிப்பவர் என்ன வரதானம் கொடுத்திருக்கிறாங்களோ அதே வரதானத்தை எப்பொழுதும் வாழ்க்கையில கொண்டு வருவது ஒவ்வொருத்தவங்களுடைய வேலை. இந்த வரதானத்தை வாழ்க்கையில நிரப்புவது அப்படின்னா வரம் பெற்ற சொரூபமாவது. அந்த மாதிரி ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மகாவீரரையும் வரதானே அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சக்திகளையும் வரதானே அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய ஜட விக்கிரகங்கள் மூலமா அநேக பக்தர்கள் வரதானத்தை பெற்றுடுறாங்க அப்படின்னா சைத்தன்யத்திலோ வரதானங்களினால் பையை நிரப்புவர்கள் நீங்கள் இல்லையா? நீங்க மகாவீர் தான் இல்லையா? மகாவீர் அப்படின்னா எப்பொழுதும் வெற்றி அடையபவர். அழியாத தந்தை இருக்கிறார் அப்படின்னா வரதா வரதானமும் அழியாதது, அற்ப காலத்துக்கானது கிடையாது. அதை பாதுகாக்க தெரியணும். அல்லது திருடப்பட்டு விடுதா? நான் பெறுபவன் அல்ல, ஆனால் கொடுப்பவன் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைங்க. இப்பொழுது பெறுவதற்கான நாள் முடிவடைந்தது. இப்பொழுது வள்ளலாகி கொடுப்பதற்கான நேரம். கேட்பதோ குழந்தை பருவத்தில் இருக்கும். வயோதிகர் ஒரு சின்ன பொம்மை கொடுங்க அப்படின்னு கேட்டால் நன்றாக இருக்குமா? கொஞ்சம் சக்தி கொடுங்க, கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படிங்கிற இந்த பொம்மையை கேட்குறீங்க. இப்போது திருப்தியான ஆத்மாவாக ஆகுங்க. வள்ளலுடைய குழந்தைகள் யாசிக்கிறீங்க அப்படின்னா பார்ப்பவர்கள் என்ன சொல்வாங்க? வெற்றியினுடைய சாதனம் சுயம் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக ஆவது. தன்னுடைய உள் உணர்வு என்ன அலைகள் பரவுது, மேலும் என்ன அலைகளினுடைய ஆதாரத்தில் அனைவருக்கும் அனுபவமாகும். ஆகினால காரியம் செய்வதற்கு முன்பு விசேஷமா தன்னுடைய உள் உணர்வின் மேல் கவனம் வைக்கும் பட்டி வேணும். இதன் மூலமாகத்தான் என்ன அலைகள் மூலமா அநேகர்களுடைய உள் உணர்வை மாற்றம் செய்ய முடியும். முதல்ல நீங்கள் எப்பொழுதும் குஷினுடைய ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருங்க அப்படிங்கிற இந்த கவனம் வைக்கணும். சிரித்த முகம் அநேகரை தன் பக்கம் கவர்ந்து இழுக்கும். குமாரிகளை பார்த்து அவ்யக்த பாப்தாதா சொல்கிறாங்க, குமாரிகளுக்கு மிக அதிக பெரிய பொறுப்பு இருக்குது. ஒருவர் அநேகரின் நன்மைக்காக பொறுப்பாளர் ஆக முடியும். யார் உலக நன்மைக்கு பொறுப்பாளர் ஆகியிருக்கிறாரோ அவர்தான் பிரம்மா குமாரி. எல்லைக்கு அப்பாற்பட்ட உலகிற்கு நன்மை செய்பவர் என்று எல்லைக்கு உட்பட்ட நன்மை அல்ல. ஆர்வத்தில் குறைவு இருக்குது அப்படின்னா தடையும் தன்னுடைய காரியத்தை செய்யும். ஒருவேளை நெருப்பு தீவிரமாக சுடர்விட்டு எரியுது அப்படின்னா குப்பை சாம்பல் ஆயிடும். ஆர்வம் நிறைந்த ஈடுபாடு இருக்குது அப்படின்னா தடை இருக்க முடியாது. கர்ம யோகா மூலம் கர்ம போகு அது கூட மாறிடுது. அதாவது கர்ம விளைவுகளை அனுபவித்தல் கூட மாறிடுதுன்னு சொல்கிறாங்க பாபா. மாற்றம் செய்வது தன்னுடைய தைரியத்தினால் செய்யும் காரியம். குமாரிகள் மேலோ எப்பொழுதும் பாப்தாதாவுக்கு நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நல்லது. வரதானம். பிராமண வாழ்க்கையின் ஜாதகத்தை தெரிந்து எப்பொழுதும் குஷியில் இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியம் நிறைந்தவர் ஆகுக. உயர்ந்த பாக்கியம் நிறைந்தவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, பிராமண வாழ்க்கையினுடைய ஜாதகத்தை தெரிந்து எப்பொழுதும் குஷியில் இருக்கணும் அப்படின்னு. பிராமண வாழ்க்கை புது வாழ்க்கை. பிராமணன் தொடக்கத்தில் தேவி தேவதையாக இருக்கிறார். மேலும் இப்பொழுது பிகேவாக இருக்கிறார். பிராமணர்களுடைய ஜாதகத்தில் மூன்று காலங்களும் மிக நல்லதாக இருக்குது. என்ன நடந்ததோ அது நல்லதே. மேலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அது இன்னும் நல்லது. மேலும் என்ன நடக்க போகுதோ அது மிக மிக நல்லது. பிராமண வாழ்க்கையில் ஜாதகம் எப்பொழுதுமே நல்லதாக இருக்குது. இதற்கு உத்தரவாதம் இருக்குது. எனவே சுயம் பாக்கியத்தை உருவாக்கும் தந்தை பாக்கியத்தின் உயர்ந்த ரேகையை போட்டிருக்கிறார். என்னை அவருடையவராக ஆக்கிவிட்டார் என்ற இந்த குஷியிலேயே எப்பொழுதும் இருங்க அப்படின்னு சபாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன்: ஒரே சீரான நிலையை அனுபவம் செய்யணும் அப்படின்னா ஒரு தந்தையோடு அனைத்து உறவுகளின் சுவையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரே சீரான நிலையை அனுபவம் செய்யணும் அப்படின்னா ஒரு தந்தையோடு அனைத்து உறவுகளினுடைய சுவையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தந்தையோடு நாம் அனைத்து உறவுகளுடைய சுவையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரே சீரான நிலையை அனுபவம் செய்ய முடியும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.